ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
பொதுவா kan thirusti அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
கல்லடி பட்டாலும் பற்றலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சில சொல் வழக்கங்கள்லாம் நம்ம தமிழில் உண்டுங்க.
கண்ணடிபடக்கூடாது,
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சுற்றி சுற்றி எல்லாமே நம்முடைய மனதையும் எண்ணங்களின் தாக்கத்தையும் தான் அடிப்படையாக கொண்டதுங்க.
எல்லாரும் கண்ணு வச்சுட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு உங்க வாழ்க்கை. இந்த ஒரு புரிதலும் இந்த ஒரு பார்வையும் இருக்குல்ல சார், இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் அதை ரெண்டு வகையாக எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு உதாரணத்திற்கு சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டாராக இருக்காரே அப்படின்னு பல பேர் வியந்து பார்க்குறது உண்டு. அதுக்கு நான் அவர் சூப்பர் ஸ்டாரை விட்டு இறங்கிடல, அவர் இன்னும் மேலே மேலே தான் போய்கிட்டு இருக்கார். இது ஒரு கேட்டகரி. ஊரில் பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் திடீர்னு அடுத்த மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் அவனுக்கும் இதே வியந்து நம்ம பார்க்கும்போது திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுது. இந்த ரெண்டு கேட்டகரியுமே நம்ம பார்க்குறோம், சரிங்களா? எவர் ஒருவருக்கு சந்திரன் பலமாக இருக்காங்களோ அவங்கள நம்ம இந்த கேட்டகரியிலேயே சேர்க்க வேண்டாம். அவர் எந்த காலம் வந்தாலும் யாரு கண்ணு வச்சாலும் வச்சுக்கிட்டு போறியா வச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிக்கிட்டே இருப்பார். அதை பற்றி அவர் சிந்திக்கவே மாட்டார்.
சார், இப்ப கண் திருஷ்டிக்கான பரிகாரம், இந்த ஒரு பரிகாரம் பண்ணா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னா அது என்ன பரிகாரம்?
கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ஒரு தலை சிறந்த பரிகாரமாக அப்பப்போ கடல் நீராடுறது சிறப்புன்னு சொன்னாங்க. தீர்த்த யாத்திரைலாம் போவோங்க, அப்போ கடல் நீராடுறது, ஆற்றுல நீராடுறது இதெல்லாம் வழக்கம். குறிப்பாக கடல்.
திருச்செந்தூர், ராமேஸ்வரம்
ஆமாம், இதெல்லாம் எதுக்காக வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உப்புக்கு வந்து நம்மளுடைய சிந்தனைகளை எதிர்மறை எண்ணங்களை நீக்குமான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக குறைக்கிற ஒரு பலம் உண்டு. அதனால் உப்பு நீர் ஆடுறது ரொம்ப சிறப்பு.
சுத்தி போடும்போது வந்து மிளகா சேர்த்து சுத்தி போடுவாங்க, மிளகா கடுகு. அப்ப அதை சுத்திட்டு அடுப்புல போடும்போது வந்து அந்த மிளகா சத்தம் வந்துருச்சு, வெடிச்சு சத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா பிள்ளைக்கு பாரு எத்தனை கண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ப்ராசஸ் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கண் திருஷ்டியை போக்குறதுக்கான அமைப்பு, அது உண்மைதான். இப்போ இந்த அனுபவம் எனக்கே கூட உண்டுன்னு வச்சுங்களேன். சரி சும்மா இருக்குன்னு நம்மளையும் உட்கார வச்சு ஒரேடியாக சேர்த்து சுற்றி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நமக்காகவும் சுற்றி போடுவாங்க. அப்போ போடும்போது அது நெருப்பில் அது பெரிய சத்தத்தை உண்டு பண்ணாது. ஆனால் உண்மையிலேயே நம்ம டயர்டாக இருக்கும்போது, நமக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்கும்போது, நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கும்போது சுற்றி போட்டு அதை போடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சத்தம் வரும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், பொதுவாகவே வந்து மக்களோட மனசுல வந்து kan thirusti குறிச்ச ஒரு பயம் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படின்னாலும் சரி, உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னாலும் சரி, ஒருவேளை நமக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, அங்க இருக்கவங்க, இங்க இருக்கவங்க கண்ணு வச்சிருப்பாங்களோ, திருஷ்டி பட்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு. பொதுவா kan thirusti அப்படின்னா அது என்ன விஷயம் சார்? எதனால அந்த kan thirusti அப்படிங்கிற ஒண்ணு நடக்குது?
kan thirusti அப்படிங்க, திருஷ்டினா பார்வை, சரிங்களா? அவங்களுடைய கண்ணு பட்டுருச்சு அப்படின்னு ஊர் பக்கங்களில் சொல்லுவாங்க. பேர் சொன்ன கேட்டியா, சிக்கி சிக்கின்னு வெளியில் போகாத அப்படின்னு சொன்ன கேட்டீங்கன்னா, ஊர் வழக்கங்கள்ல இதெல்லாம் சொல்கிறது வழக்கம்ங்க. அவங்க அதாவது கல்லடி பட்டாலும் பற்றலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சில சொல் வழக்கங்கள்லாம் நம்ம தமிழில் உண்டுங்க.
கண்ணடி படக்கூடாது.
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சுற்றி சுற்றி எல்லாமே நம்முடைய மனதையும் எண்ணங்களின் தாக்கத்தையும் தான் அடிப்படையாக கொண்டதுங்க. kan thirusti படுது படலை அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். சில கிரக அமைப்புலாம் இருக்குது, அவங்களாம் லைஃப் லாங் kan thirusti பட்ட மாதிரி தான் இருப்பாங்க. kan thirusti படுற அளவுக்கு அடுத்தவங்க கண்ணு வைக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட ஒன்றுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த kan thirusti அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எதனை சார்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய மனோநிலையை சார்ந்தது. முழுக்க முழுக்க அவங்களுடைய மனதை சார்ந்தது தான் இந்த kan thirusti அப்படிங்கிற அமைப்பு.
அப்ப வந்து ஜோதிட ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, கண் திருஷ்டின்றது எதுவும் இல்லை, மனசுதான்.
சரிங்களா? அதாவது கண் திருஷ்டிங்கிறது எண்ணங்களை சார்ந்தது நான் ஆல்ரெடி சொன்னது. அந்த எண்ணங்கள் வர்றதுக்கு நம்மளுடைய ஜோதிட கிரகங்கள் தான் சார்ந்தது. சரிங்களா? நம்முடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய எண்ணங்கள் வேவ் தாட் இருக்கும். இப்போ பாருங்க, kan thirusti இருக்குது, எல்லாரையும் பாதிக்குமானா அப்படி கிடையாது. யாரை பாதிக்குங்கிறதுக்கு ஜாதகம் தேவை. கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்கா? இருக்குது. அது பாதிப்பை தருமா? பெரிய அளவு பாதிக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தாக்கத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். அது யாரை பெரிதாக பாதிக்கும், யாரை சிறிதாக பாதிக்கும், யாரை பாதிக்கவே பாதிக்காது. அந்த கேட்டகரி ஜாதகத்தின் கையில் தான் இருக்குது. சரிங்களா?
சார், பொதுவா நம்ம ரொம்ப ரசிச்சு பாக்குறவங்க இல்ல நம்ம வியந்து பாக்குறவங்க, என்ன இவங்க மட்டும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவங்களோட வாழ்க்கையில திடீர்னு ஏதாவது ஒரு அடி விழுது.
ஆமாம்.
அப்ப அந்த அடி விழும்போது பொதுவாவே மக்கள் மனசுல எல்லாரும் கண்ணு வச்சுட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு இவங்க வாழ்க்கை, இந்த ஒரு புரிதலும் இந்த ஒரு பார்வையும் இருக்குல்ல சார், இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் இதை ரெண்டு வகையாக எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு உதாரணத்திற்கு சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டாராக இருக்காரே அப்படின்னு பல பேர் வியந்து பார்க்குறது உண்டு. அதுக்கு நான் ஒரு சூப்பர் ஸ்டாரை விட்டு இறங்கிடல, அவர் இன்னும் மேலே மேலே தான் போய்கிட்டு இருக்கார். இது ஒரு ஒரு கேட்டகரி. ஊரில் பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் திடீர்னு அடுத்த மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் அவனுக்கும் இதே வியந்து நம்ம பார்க்கும்போது திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுது. இந்த ரெண்டு கேட்டகரியுமே நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப முக்கியமானது கிடையாது. போன பதிவு கர்ம பதிவு பேசும்போது அந்த எண்ணங்கள் என்ன உணர்வு நிலையில் இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வியந்து பார்க்கறதுக்கும் பொறாமை குணத்தோடு பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டுமே கண் திருஷ்டின்னு ஒரு அமைப்பு தான். கண் திருஷ்டி தீமையை மட்டும்தான் செய்யணும்னா அப்படிலாம் கிடையாது.
அதுதான் சார் அடுத்த கேள்வி எங்களோடது. kan thirusti பொதுவா என்ன மாதிரியான பாதிப்புகளை தரும்?
இல்லை, பாதிப்புகள்ங்கிறதே தப்பு. அது ஒரு மாற்றத்தை தரும். அது ஒரு என்ன விளைவுனாலும் ஒரு மாற்றத்தை தரும். அது வந்து நல்லதாகவும் இருக்கலாம், தீயதாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்திற்கு சில பேர் உயர்றதுக்கு அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய எண்ணம் நிச்சயமாக காரணம். ஆனால் அவங்க வளர்ச்சியின் போது பரவாயில்ல நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கானே. இப்போ நம்ம எதுக்கு ஆசீர்வாதம்னு ஒன்று வாங்குறோம் இல்லைங்களா? எதற்காக வாங்குறோம்? அவங்களுடைய எண்ண அலைகள் நம்மை உயர்த்தும், அந்த அவங்களுடைய வாழ்த்துக்கள் நம்மை உயர்த்தும். கிட்டத்தட்ட அந்த வாழ்த்துக்கள் ஆசீர்வாதமே ஒரு கண் திருஷ்டி தான். அவங்க கண்ணு நம்ம பட் மேலே பட்டதுனால திருஷ்டிங்கிறது பார்வை, அது கெட்டதுன்னு அர்த்தம் கிடையாது, அவ்வளோதான். ஆ நல்ல கண் இப்படி வச்சுக்கலாம். கண் திருஷ்டி வந்து நல்ல கண் திருஷ்டி, கெட்ட கண் திருஷ்டின்னு வச்சுக்கோன்னா வாழ்த்துக்கள், நம்ம பெறுகிற ஆசீர்வாதம், பெரியவங்க கிட்ட இருந்து நம்ம பெறுற எல்லா பிளஸ்ஸிங்கும் நல்ல கண் திருஷ்டி, அது நம்மை உயர்த்தும்.
அந்த கண் திருஷ்டியில் இந்த எண்ணங்கள் கலந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பொறாமை, வஞ்சம், ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆமாம், உள்ள வெளியில் வெளியில் ஆசீர்வாதம் பண்ணிட்டு என் மகனுக்கு இந்த வேலை கிடைக்குன்னு பார்த்தேன், என் அண்ணன் மகனுக்கு கிடைச்சிருச்சு, சரி நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்போட வாழ்த்துவார். அந்த வெறுப்பு நம்முடைய கண் திருஷ்டியாக மாறும். அது கெட்ட kan thirusti. சரிங்க, அந்த kan thirusti என்ன விளைவை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லாத ஒன்றை kan thirusti உருவாக்கிறாது, இருக்கிற ஒன்றை கம்ப்ளீட்டாக அழிக்கவும் முடியாது. சரிங்களா? அது ஜாதகத்தின் கையில் தான் இருக்குது. நம்ம அந்த வளருகின்ற அந்த வளர்ச்சியில் எளிமையாக வளர போகிறோமா? சிலர்லாம் சொல்லுவோம், நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, வில்லன் தான் ஒன்றரை மணி நேரம் படம்னா ஒரு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு வில்லனோட டாமினேஷன் தான் இருக்கும். அது வரைக்கும் அது வரைக்கும் என்னங்க, ஹீரோக்கு வந்து அடி வாங்க போகிறாருன்னு அர்த்தம், வாங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் தான் அவர் ஜெயிப்பார். அப்போ தான் நம்ம அவரை ஹீரோன்னு ஒத்துக்கிடுவோம். அந்த மாதிரி தாங்க இந்த kan thirusti அப்படிங்கிறது ப்ராசஸையோ இலக்கையோ தொந்தரவு செய்யாது. அந்த ப்ராசஸில் நம்ம இருக்கிற மனநிலையை அப்பப்போ கலைச்சி விட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வீடு கட்டுறது உங்கள் ஜாதக அமைப்பு, யார் கண்ணு வச்சாலும் அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கு இப்போ கொத்தனார் வர வேண்டியது இருக்குது, எலக்ட்ரிஷியனை பிடிக்க வேண்டியது இருக்குது, பல பேர் இருக்குது. அவங்கள எளிமையாக கூப்பிட்டு நம்ம வேலை பார்க்க போகிறோமா, இல்லை இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு மேஸ் நம்ம லீவ் போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம். காலையில் பார்த்தா கூப்பிட்டு அண்ணா நான் நாளைக்கு வந்துடுறேன் பார். இதெல்லாம் kan thirusti. அந்த அலைச்சலையும் சில நேர விரயத்தையும் சில பண விரயத்தையும் கூடுதலாக்கும். இது நமக்கு மன உளைச்சலை தரும். அவ்வளோதான் கண் திருஷ்டியினுடைய பலம். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். கண் திருஷ்டினாலே ஒருத்தன் இல்லாமல் போயிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா?
கண்டிப்பா சார், இந்த kan thirusti அப்படிங்கிற விஷயம் யாரை பாதிக்கும்?
ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு ரெண்டு கிரக சேர்க்கை உண்டுங்க. மனம், இது சுற்றி சுற்றி மனம்னு சொல்லிட்டேன். அப்போ சந்திரன் தான் இங்கே ரொம்ப டாமினன்ட். எவர் ஒருவருக்கு சந்திரன் பலமாக இருக்காங்களோ அவங்கள நம்ம இந்த கேட்டகரியிலேயே சேர்க்க வேண்டாம்,
சந்திரன் பலம்னா கண் திருஷ்டியினுடைய இது உங்களுக்கு இல்லை
எதுவுமே இருக்காது. சரிங்களா? அவர் எந்த காலம் வந்தாலும் யாரு கண்ணு வச்சாலும் வச்சுக்கிட்டு போறியா, வச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிக்கிட்டே இருப்பார். அதை பற்றி அவர் சிந்திக்கவே மாட்டார். சந்திரன் எப்போ ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படுறாரோ, மனோநிலையையும் சிந்தனையும் குறிக்கக்கூடிய சந்திரன் கேதுவுக்கு நெருக்கமாக இருக்கும்போது, ராகுவுக்கு நெருக்கமாக இருக்கும்போது, குறிப்பாக சனிக்கு நெருக்கமாக இருக்கும்போது, ராகு கேது மற்றும் சனின்னு மூன்று இருள் கிரகங்களுக்கு நெருக்கமாக ஐந்துலேருந்து பத்து டிகிரிக்குள்ளே நெருக்கமாக எப்போ சந்திரன் சேர்ந்தாலும் இதை தான் நம்ம சர்வதோஷம்னு சொல்லுவோம். சந்திரனோடு ராகு கேதுக்கள் சேர்றது சர்வதோஷம்னு பேர், சந்திரனோட சனி சேர்றது புனர்ப்பு தோஷம்னு பேர். பொதுவாகவே கண் திருஷ்டி இருக்கோ இல்லையோ இயல்புலேயே இவங்க குழப்பவாதிகள். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சந்திர கேது சேர்க்கை இருக்கிறவங்களை கொண்டு போயிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு எளிமையாக சொல்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எளிமையாக எடுத்துகிட்டு போயிருங்க. அப்படியா, இப்படியா நடந்துருச்சு, அடடே, நம்ம இருட்டில் சும்மா சத்தம் வந்தால் பள்ளி தான் கத்திருக்கோம். ஆனால் நம்ம பேயின்னு ஒரு கதை கட்டி விட்றோம் இல்லையா, அவங்க எல்லாம் இந்த கேட்டகரி தான். இன்னும் சனி இருக்கவங்க கிட்ட நீங்கள் ஆல்ரெடி அவனே குழப்பத்தில் தான் இருப்பாங்க. நீங்கள் கொண்டு போயிட்டு சின்னதாக ஒரு குண்டை போட்டால் போதும், அதை அவர் வந்து அணுகுண்டு லெவலுக்கு அவரே அதை எக்ஸாக்ரேட் பண்ணிடுவார். ஆனால் நல்ல விஷயத்தில் அப்படி சிந்திக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை. அப்போ யாருடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சந்திரன் கேதுவுக்கு நெருக்கமாகவோ அல்லது ராகுவுக்கு நெருக்கமாகவோ அல்லது சனிக்கு நெருக்கமாகவோ இந்த மூன்று கிரகங்கள் யாரேனும் ஒருவரோட தொடர்பு கொண்டு இருக்காருன்னா அவர்களை மட்டுமே இந்த kan thirusti பாதிக்கும்.
சார். இந்த kan thirusti அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களை பாதிக்கும்னு சொல்லிட்டீங்க, யாருக்கு சார் ரொம்ப வலிமையா இருக்கும்?
இந்த மூன்று கிரகங்கள்ல ஒன்று சந்திரகேது அல்லது சந்திரராகு அல்லது சந்திர சனி, இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு கிரக சேர்க்கை இருந்து இப்போ சந்திர தசை நடக்கணும்.
இப்போ பாருங்க, பாதிப்புங்கிறது உறுதியாயிருச்சு. அது எப்போ விழுகும்? அது ஒரு மழை பெய்யுதுன்னா மழை பெய்கிற காலம் முழுக்கவுமே இடி விழுந்துக்கிட்டு இருக்காது, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் விழுந்துருப்போம். அந்த நேரம் எப்போ, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது சந்திரனுடைய தசை நடக்கணும், அல்ல அவங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அந்த லக்னத்தின் பாதகாதிபதி தசை நடக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சரலக்னங்கள்னு சொல்லுவோங்க. மேஷ லக்னம் ஒரு சரலக்னம், கடக லக்னம் ஒரு சரலக்னம், துலாம் லக்னம் ஒரு சரலக்னம், மகர லக்னம் ஒரு சரலக்னம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. ஒன்று பாதகாதிபதி தசை நடக்கணும், இல்லை ராகு கேது சனியோடு சேர்ந்து பாதிக்கப்பட்ட இந்த சந்திரனின் தசை நடக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு நேரங்களில் தான் இவங்களுடைய மனம் இயல்பை விட்டு தடுமாறும். இப்போது நல்ல தசை நடக்கும்போது இந்த kan thirusti இருக்காதுன்னா இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். தீமை கூட நல்ல நேரத்தில் வரும்போது நம்ம பெருசாக அதை சட்டை பண்ணிக்க மாட்டோம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு விரதம்லாம் இருப்போம். ஒரு வேளை முருகர் மேலே அதீத பக்தின்னு வச்சுங்களேன், இவர் விரதம் இருப்பார். அன்னைக்கு முழுக்க பெருசாக பசி உணர்வு தெரியாது. ஆனால் இவர் சும்மா ஒரு நாள் ஒன்பது மணிக்கு சாப்பிட்றவர் பத்து மணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது, எல்லாரையும் காய்ச்சி பூச்சின்னு கத்திக்கிட்டு இருப்பார். ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தவர் அந்த ஒரு மணி நேரத்தை தாக்கு பிடிக்க மாட்டார். காரணம் என்ன? அந்த நேரத்தில் அவருடைய மனநிலை இயல்புல இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நல்ல நேரங்களில் நல்ல தசைகள் நடக்கும்போதெல்லாம் இது பாதிப்பை தராது. அந்தந்த லக்னங்களுக்கு பாதகாதிபதி தசை நடக்கணுங்க. அது நடந்தால் பாதிப்பை தரும், அல்லது பாதிக்கப்பட்ட சந்திரனுடைய தசை நடந்தால் பாதிப்பை தரும். இதை தாண்டி அந்த லக்னத்துக்கு எட்டு குடையவன், அப்போ பாதகாதிபதி, எட்டாம் அதிபதி, பாதிக்கப்பட்ட சந்திரன், இந்த மூன்று பேர்ல யாரின் ஒருவரின் தசை நடந்தாலும் kan thirusti அவங்களுக்கு என்ன அளவில் தாக்கத்தை நிறைய தரும். அது அவர்களின் இலக்கை எந்த விதத்திலும் பாதிக்காது. அந்த ப்ராசஸில் இயல்பு மனநிலை இல்லாமல் ஒரு அலைச்சல், ஒரு திருச்சல் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கும். அதனால் அவங்களுடைய செயலில் இயல்புலேருந்து தடுமாறி என்ன சொல்லுதுங்க, ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப சிரமப்பட்டு செய்கிற மாதிரி, எளிமையாக முடிய வேண்டியதுப்பா, எங்கே விடுறானுங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்ம மேலேயே கண்ணை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற லெவலில் கொண்டு போயிடுவாங்க. சரி,
சார், இப்போ பாதிக்கும் யாருக்கு வந்து ரொம்ப வலிமையா பாதிக்கும்னு சொல்லிட்டீங்க. யாரை kan thirusti என்ன வந்தாலும் சரி உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்னா அது யாருக்கு
லக்னம் வலுத்து லக்னாதிபதி வலுத்து, ராசி வலுத்து ராசி அதிபதி வலுத்து, எந்த தசை நடந்தாலும் நம்ம பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அவன் வளர்ந்துக்கிட்டே இருப்பான், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பொறாமப்பட்டு பட்டு பல பேர் அவங்க தான் வயிற்றுச்சல்ல சிரமமாக போயிடுவாங்க. எவர் ஒருவருக்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்துருச்சவங்க, இடியே விழுந்தாலும் எழுதுன்னு ஏதோ சத்தம் கேட்டுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப படுத்து தூங்கிடுவார். அதுதான் லக்னாதிபதியின் பலம். லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்து சந்திரன் ஒருவருக்கு கெடவில்லை என்றால் kan thirusti யை பற்றி அவங்களுக்கு கவலையே பட வேண்டாம்.
சார்? kan thirusti உங்களை வலிமையா பாதிக்கும், இவங்களை வந்து பாதிக்கவே பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. kan thirusti ஒருத்தங்களை எப்போ சார் ரொம்ப பலமா பாதிக்கும்? யாரை வந்து ரொம்ப பலமா பாதிக்கும்? என்ன கிரகம், என்ன ராசி, இந்த மாதிரி?
அதான் இப்போ நம்ம திரும்ப அந்த முதல்ல இருந்து வரணும். அந்த சந்திரனோட அந்த கிரக காம்பினேஷன் இருக்கணும், எட்டு குடையவனோட தசை நடக்கணும், இல்லை பாதகாதிபதியின் தசை நடக்கணும், அல்லது அந்த லக்னத்துக்கு ச பாதிக்கப்பட்ட சந்திரனுடைய தசை நடக்கணும். இந்த மூன்று கிரகங்களில் யாரேனும் ஒருவரின் தசை நடந்ததுன்னா அவங்களுக்கு பாதிப்பு, அந்த பாதிப்பு அதிகமாக போகுது அப்படிங்கிறது உறுதி. சரிங்களா? இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
இந்த தசைகள் நடக்கும்போது இவங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, அடுத்தவர்களின் ஆலோசனைக்கு உட்படவே கூடாது. சரிங்களா?
அட்வைஸே இல்லை, கேட்கவே கூடாது.
கண்டிப்பாக அட்வைஸே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த நிலையில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டேஞ்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் பக்கங்களில் ஒரு நாற்பது வயதை கடந்த பெண்கள் நாலு பேர் ஒன்றா சேர்ந்தா அந்த தெரு என்ன கதியோ அந்த கதிக்கு இவங்க ஆளாயிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு தள்ளப்பட்டுருவாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிற ஒருவருக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணாலும் அவர் ஒருவரோடு நிற்க மாட்டார் அட்வைஸ் கேட்குறது. இப்போ எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம், நான் உங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்குறேன், என்ன பண்ணலான்னு தெரியலங்கக்கா, ஏதாவது ஒரு வழிகாட்டுக்குன்னு கேட்குறேன், நீங்கள் ஏதோ இதை ஒன்று பண்ணுங்கன்னா இதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, நான் அதை போய் பண்ணிட்டேன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் போயிட்டு பத்து நிமிஷம் ஆயிருக்காது, இன்னும் ரெண்டு பேர்கிட்ட நான் கேட்டிருப்பேன், நீங்கள் சொன்னதுக்கு நேர் எதிர்மறையான சஜஷனை அவங்க சொல்லுவாங்க. இப்போ இவர் இதுவும் பண்ண முடியாமல் அதுவும் பண்ண முடியாமல் இதுக்கு வழியே இல்லைன்னு ரொம்ப மனக்குழப்பத்தில் ஆட்பட்டுருவார். அப்போ தசாபுக்தி நடக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. கந்திருஸ் இங்கே பாருங்க, சந்திர ராகு சேர்க்கை இருக்குது, அதை சனி வேற பார்த்துட்டாரு, நீங்கள் சொல்கிற மாதிரியான சேர்க்கை எனக்கு இருக்குது, அப்போ கண் திருஷ்டியில் நான் காணாமல் போயிடுவேன்னா பயம்லாம் வேண்டாம். சந்திர தசை நடக்குதான்னு பாருங்க, பாதகாதிபதி தசை நடக்குதான்னு பாருங்க, எட்டு குடையனோட தசை நடக்குதான்னு பாருங்க. நடக்கலையா நீங்கள் பயப்படவே வேண்டாம். நடக்குதா வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியாக இருந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவான மைண்ட் தாட்டோட இருங்க. யாருடைய அட்வைஸையும் கேட்காதீங்க. இவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி தான் தாழ்வு மனப்பான்மைக்கான முதன்மையான கிரக சேர்க்கைகள்.
சரி, இப்போ கண் திருஷ்டிக்கான பரிகாரம், இந்த ஒரு பரிகாரம் பண்ணா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னா அது என்ன பரிகாரம் சார்?
இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, நம்முடைய சிந்தனையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது அல்லது சிந்தனையை மடைமாற்றுவதற்கு பெயர் பரிகாரம். இப்போ இங்கே முக்கியமான விஷயம், பரிகாரம் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க. இப்போ நான் எந்த கோவில்களையும் சஜஸ்ட் பண்ண போகிறதில்ல, எந்த பூஜை முறைகளையும் சஜஸ்ட் பண்ண போகிறதில்ல. உங்களுடைய சிந்தனைகளை நேர்மறையாக வைக்கணும் அப்படிங்கிறதான் முதன்மையான பரிகாரம். இவர் சொல்லிட்டு போயிடுவாருங்க மைக் முன்னாடி உட்காந்துட்டு, நேர்மறையாக வைக்கிறது எப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு. இப்போ எல்லாரையும் போயிட்டு kan thirusti இருக்கு, நீங்கள் போய் மூச்சு பயிற்சி பண்ணுங்க, புத்தர் சொன்ன மாதிரி சுவாசத்தை கவனிங்க அப்படின்னு சொன்னால் போயா அப்படின்ட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்குன்னு எளிமையான சில வஸ்துக்கள் இருக்குது. இயல்புலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம், உப்பு, மிளகா இதெல்லாம் நம்ம கிராம பகுதிகளில் பயன்படுத்துறது உங்களுக்கு தெரியுங்க. இதில் நிறைய பேருக்கு என்னென்னா, இதில் படித்தவங்களாம் கொஞ்சம் இதில் கேலி கிண்டல்லாம் பண்ணுறது உண்டு, இதெல்லாம் பண்ணால் எப்படிங்க போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொரு பொருளும் வந்து கிரகங்களினுடைய ஒவ்வொரு காரகத்துவத்தை பிரதிபலிக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு உப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சனியினுடைய சந்திரனுடைய காரகத்துவத்தின் ஒரு வெளிப்பாடு. சரிங்களா? எங்கெல்லாம் நம்ம உப்பை பயன்படுத்துகிறோமோ மேக்சிமம் அந்த இடங்கள்லாம் சனி, அதாவது சோம்பல் தன்மை, ஒரு ஒரு தடைகள் இருக்கிற தன்மை, இதெல்லாம் விலகும். இயல்புலேயே ஆதி காலத்துலேருந்து நம்ம கண் திருஷ்டிக்கு உப்பை தான் அதிகமாக சுற்றி போடுவாங்க. அதன் பிறகு தான் அது கூட மிளகா ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இப்போ பூசணிக்காய் உடைக்கிறது, தேங்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழம் உடைக்கிறது, இனிமேல் ஏதாவது இன்வென்ட் பண்ணுவாங்களா நமக்கு தெரியல. இது வரைக்கும் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அதுக்கு தான் கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ஒரு தலை சிறந்த பரிகாரமாக அப்பப்போ கடல் நீராடுறது சிறப்புன்னு சொன்னாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த தீர்த்த யாத்திரைலாம் போவோங்க, அப்போ கடல் நீராடுறது, ஆற்றுல நீராடுறது இதெல்லாம் வழக்கம். குறிப்பாக கடல்.
திருச்செந்தூர், ராமேஸ்வரம்,
ஆமாம், இதெல்லாம் எதுக்காக வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒருவேளை பாத்ரூம் ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால கிடையாது. கடல் நீர் ஆடுறது அப்படிங்கிறது நம்முடைய ஆறாவை வந்து க்ளீன் பண்ணும்.
கடல் நீர் உப்பு தன்மை.
அதை நம்ம வீட்டில் கூட உப்பு தண்ணியை போட்டு குளினா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் கடலில் போய் குளிச்சோம்னா ஃப்ரீயாக தான் உப்பு வருது, அதனால் குளிச்சுட்டு தாராளமாக குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த உப்புக்கு வந்து நம்மளுடைய சிந்தனைகளை, எதிர்மறை எண்ணங்களை நீக்குமான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக குறைக்கிற ஒரு பலம் உண்டு. சரிங்களா? அதனால் உப்பு நீர் ஆடுறது ரொம்ப சிறப்பு. அப்போ அதுக்குன்னு எல்லாருமே மெரினா பீச்சை நோக்கி படையெடுக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் ஒரு முறை இந்த தொந்தரவு இருக்கிறவங்க மட்டும், சரிங்களா, இருக்கிறவங்க இல்லை ரொம்ப மைண்ட் ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப நெகட்டிவான எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து வெந்நீரில் யூஸ் பண்ணக்கூடாது.
kan thirusti தொந்தரவு இருக்கவங்க மட்டும்.
நம்ம நார்மல் பச்சை தண்ணியில் தான் யூஸ் பண்ணணும். குளிர்ந்த நீரில் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது உப்பு கரைக்கணும். உப்பு போட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
அந்த கேள்வியை தான் சார் கேட்க வந்தேன்.
சரிங்களா?
அப்புறம்
அதாவது உப்பு நீருங்கிறது நீங்கள் உப்பு தண்ணியில் உப்பு போடுறதுக்கு பேர் இல்லை, அந்த நீர் உப்பு கரைக்கணும், அந்த சுவையை அது ஏற்படுத்தணும். நீங்கள் அதை தூக்கி வாயில் விட்டிங்கன்னா என்னப்பா இப்படி உப்பு கரைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அந்த நீரில் நீங்கள் குளிக்கணும்.
ஒரு கை போதுமா சார்?
அதான் சொல்லிட்டு உப்பு கரைக்கணும். நீங்கள் ஒரு மூட்டையை கொட்டினா தான் கரைக்கும் அப்படின்னா கொட்டுங்க, தப்பு கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த தண்ணீரை நீங்கள் உப்பை கரைச்சதுக்கு பிறகு அது உப்பு கரைக்கணும். அந்த மாதிரியான நீரில் நீங்கள் உடல் முழுவதும் குளிக்கிறீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு உங்களுடைய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும், ஓரளவுக்கு தான்.
ஒரு அளவுக்கு குறைக்கும், முழுமையா குறைக்கணும்
ஆமாம், அது ஜாதகத்தின் பலத்தை நம்மளால் தடுக்க முடியாது. சரிங்களா? ஓரளவுக்கு தான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
சார். இப்ப இந்த விஷயம் சொன்னீங்க, உப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கண் திருஷ்டியை குறைக்கிறதுக்கான முழு சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப பொதுவா வந்து குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க ஒரு ஒரு வருஷம் வரை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து திருஷ்டி பொட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கையில வந்து அந்த எலுமிச்சம்பழம், மிளகா அது எல்லாத்தையும் வச்சு சுத்தி போடுறது, இந்த மாதிரியான விஷயம் பண்ணுவாங்க. இது எதனால சார்?
குழந்தை அழுது ஊரில் போயிட்டு இந்த மந்திரம் போட்டு வர்றது, மந்திரிச்சிட்டு வர்றது இதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் ஏதாவது மாற்றம் வருதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே போயிட்டு வந்தால் நல்லாயிருங்கிற மனநிலை எல்லாருக்குமே உண்டு. சரிங்களா? நீங்கள் நீங்கள் அங்கே போகிற வரை இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு டாக்டர்னு எடுத்துக்கோங்க. அவர் ஒரு ஜென்ரல் டாக்டர். இப்போ நீங்கள் பல்லு வலிக்காக போயிட்டீங்க. ஆனால் இவர் படிப்பறிவு இல்லாதவர் போயிட்டார். அவர் பெருசாக பல்லுக்கு பார்க்க மாட்டாருங்கிறது இவருக்கு தெரியாது. ஆனால் டாக்டர்கிட்ட போயிட்டா பல்வலி குறைஞ்சிருங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. டாக்டர் சும்மா வெறுமனே ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுத்தா கூட இவருக்கு நிச்சயமாக பல்வலி குறையும். ஏன்னா அந்த எண்ண ஆற்றல் அவருடைய உடலில் ரசாயன மாற்றத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். Same logic. ஆனால் அது குழந்தைக்கு தெரியாது. ஆனால் குழந்தையோட நம்ம நெருக்கமாக இருக்கிறதுனால, குறிப்பாக அந்த குழந்தையை ஹேண்டில் பண்ணுற அந்த தாயார் அதில் நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய மந்திரிச்சதுக்கப்புறம் இந்த திருஷ்டி போட்டு வச்சதுக்கப்புறம் குழந்தைக்கு நல்லாயிருங்கிற ஒரு சிந்தனை அந்த குழந்தையினுடைய அந்த எண்ண ஆறாவை நிச்சயமாக சரிப்படுத்தும். சரிங்களா? எண்ணம் தான் எல்லாம்.
பொதுவா வந்து ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிகிற வரையும் அங்க வந்து ஒரு பூசணிக்காயில வந்து வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடிச்சு அதுல கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு கண்ணு காது மூக்கு எல்லாம் வரைஞ்சு அதுல மாட்டி வச்சிருப்பாங்க. ஆஹ் வீடு கட்டுறாங்க, இவங்க வீடு கட்டுறாங்களே அப்படிங்கிற மத்தவங்களுடைய திருஷ்டி எல்லாத்தையும் வந்து அதை எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுவும் திரும்ப அங்கே தான் வந்து நிற்பேன். அந்த நம்பிக்கை தான். அதில் நீங்களே சொல்லிட்டீங்க, அது வெள்ளை கலர் துணியை கட்டுவாங்க, அது சந்திரனுடைய காரகத்துவம்.
அங்கே கருப்பு கலரில் பொட்டெல்லாம் வைப்பாங்க அப்படிங்கிறது அது சனியினுடைய காரகத்துவம். சனிச்சந்திர சேர்க்கை தான் இப்போ சொன்ன மாதிரி கண் திருஷ்டியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை அங்கே முழுக்க கட்டி வச்சிருந்து இறுதி நாளில் என்ன பண்ணுவாங்க, தூக்கிட்டு போயிட்டு உடச்சிருவாங்க. வீடு கொடுத்தனும் போகும்போது, கிரகப்பிரவேசம் போகும்போது. ஸோ இங்கே இவ்வளோ நாள் இருந்த எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் விலகி, அதனால தான் அதை உடச்சதுக்கு பிறகு காலையில் விடிய காலையில் கணபதி ஹோமம் பண்ணுறதுங்க. சரிங்களா? இப்போ இருந்த எல்லா நெகட்டிவிட்டியும் தூக்கி வெளியில் போட்டுட்டு புதுசாக பாசிட்டிவ் எனர்ஜியை ஐயா கணபதி உள்ளே உட்காந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அது பண்ணுறது தான். இந்த இந்த எல்லாமே எண்ணங்களை தூண்டுற ஒரு விஷயத்திற்காக தான். இப்போ நம்ம காலையில் கணபதி ஹோமம் பண்ணுறதும் அந்த மந்திர உச்சாடனங்களால் அந்த இப்போது இதை வந்து நம்ம அப்படியே பூஜையாக கூட பண்ணிட்டு போகலாம். ஏன் அதை ஹோமம் வளர்த்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த உஷ்ணத்திற்கு ஒரு சில அதிர்வலைகளை அந்த இடத்துல தக்க வைக்கிற ஒரு தன்மை உண்டு. சரிங்களா? அப்போ அதை யாகமாக வளர்த்து அவங்க சொல்கிற அந்த மந்திர திரும்ப திரும்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இதை நீங்கள் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இவங்களுக்கு இந்த நலனை கொடுத்தருள்க, இவங்களுக்கு இந்த நலனை அளித்தருள்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தைகளை அங்கே போட்டு போட்டு இடையில பீஜ மந்திரங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அந்த பீஜ மந்திரங்களுக்கு தான் பவர். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த அதிர்வலைகளை உருவாக்கும். வெப்பம் இருக்கிறதுனால அந்த அதிர்வலைகள் அங்கிருந்து போகாமல் அதே இடத்துல பதியப்படும். அதனால அது ஒரு நல்ல வைப்ரேஷனை பதிவு பண்ணுறதுக்கும் இந்த kan thirusti போகாம கண்ணு அந்த கண் திருஷ்டியை விளக்கணும் அப்படிங்கிற ஒரு எல்லாமே இங்கே பாவித்தல் தானே. திரும்ப திரும்ப நீங்கள் நம்புனீங்கன்னா அது நடக்கும், அவ்வளோதான். கண் திருஷ்டியை நீங்கள் நம்பினாதான் பலிக்கும்.
சார், பொதுவாக வந்து எங்க அம்மாலாம் வந்து சுத்தி போடும்போது வந்து அந்த மிளகா சேர்த்து சுத்தி போடுவாங்க, மிளகா கடுகு. அப்ப அதை சுத்திட்டு அடுப்புல போடும்போது வந்து அந்த மிளகா சத்தம் வந்துருச்சு, வெடிச்சு சத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா பிள்ளைக்கு பாரு எத்தனை கண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ப்ராசஸ் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கண் திருஷ்டியை போக்குறதுக்கான அமைப்பு. அது உண்மைதான். இப்போ இந்த அனுபவம் எனக்கே கூட உண்டுன்னு வச்சுங்களேன். நம்ம நல்லா இருக்கும்போது சுற்றி, இப்போது பிள்ளைக்கு சுற்றி போடுவாங்க, சரி சும்மா இருக்கேன்னு நம்மளையும் உட்கார வச்சு ஒரேடியாக சேர்த்து சுற்றி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நமக்காகவும் சுற்றி போடுவாங்க. அப்போ போடும்போது அது நெருப்பில் அது பெரிய சத்தத்தை உண்டு பண்ணாது. ஆனால் உண்மையிலேயே நம்ம டயர்டாக இருக்கும்போது, நமக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்கும்போது, நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கும்போது சுற்றி போட்டு அதை போடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சத்தம் வரும். சரிங்களா? ஆனால் இதுக்கு எனக்கு அஃபிஷியலாக கரெக்ட் கரெக்டாக சொல்லணும்னா என்ன காரணம்னு தெரியல. ஆனால் ஜோதிட ரீதியாக கண் திருஷ்டின்னு ஒன்று உண்டு. அது நம்மளுடைய எண்ண அலைகளை பாதிக்கும், நம்மளுடைய செயல்களை ஒருபோதும் பாதிக்காது. நம்ம எண்ண அலைகள் பாதிக்கப்படுறதுனால நம்ம செயல்களில் தடுமாற்றம் அடைகிறோம். அப்போ இதில் என்ன சுற்றி சுற்றி வருதுனாங்க, நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம் என்ன அளவுலன்னா கண் திருஷ்டியை வந்து நம்ம பயப்பட வேண்டாம். ஆனால் இப்போ நான் சொன்ன கிரக சேர்க்கைகளை இருக்கிறவங்க நெகட்டிவாக சிந்திக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கனாலே கண் திருஷ்டியிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடலாம். சரிங்களா?
சார், பொதுவாக kan thirusti அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு சிலர் வந்து அந்த விஷயத்த சொல்லுவாங்க, ஒரு சிலர் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அதை ஜோதிடத்தோடு பொருத்தி அந்த மூட நம்பிக்கைக்குள்ளேயும் சில நம்பிக்கைகள் இருக்கு. அது உங்களோட வாழ்க்கையிலும் அந்த எண்ணத்தை வந்து நீங்க சரியா வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த கண் திருஷ்டியில இருந்து நீங்க வெளியில வரலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அறிவியல் பூர்வமாகவும் ஜோதிடத்தின் அடிப்படையிலும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களை பகிர்ந்து கொண்ட jothidar yogi jayaprakash சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனையை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale Summer chill out sale.